திருச்சிற்றம்பலம். இவ்வுலகில் சிவபெருமானால் படைக்கப்பட்ட எத்தனையோ மலர்கள் அவருக்கு சாத்தப்படுகின்றன. ஆனால் வற்றாத நீர் உள்ள சுனையில் பல யுகங்களுக்கு ஒரு முறை மட்டும் மலரும் மலரை சிவபெருமானே காத்திருந்து சூடிக்கொண்ட திருத்தலத்தைத்தான் இன்று நாம் காண இருக்கிறோம். Thirutthiyamalai என்று அழைக்கப்படும் திருத்தலம் Trichy மாவட்டம் musiri வட்டத்தில் அமைந்துள்ளது. முசிறியிலிருந்து சுமார் பதினேழு கிலோமீட்டர் தொலைவில் உள்ளது. அகத்திய முனிவர் மற்றும் பிருகு முனிவர் வழிபட்ட பெருமையுடையது Thirutthiyamalai. குறிப்பிட்ட கால இடைவெளியில் மட்டும் இப்பகுதியில் பேருந்து வசதிகள் இருப்பதால் ஆட்டோ அல்லது காரில் வருவது சிறந்தது. சிறிய குன்றின் மீது கோட்டை சுவர் போல அமைக்கப்பட்டிருக்கும் இத்தலம் சுமார் ஐந்தாயிரம் ஆண்டுகளுக்கு மேல் பழமை வாய்ந்ததாக சொல்லப்படுகிறது. ராசேந்திர சோழனால் கட்டப்பட்ட இத்திருக்கோயில் ஆதித்த சோழர், விக்கிரம சோழர் மற்றும் இரண்டாம் ராஜேந்திர சோழர்கள் காலத்தில் பராமரிக்கப்பட்டு இறுதியாக கிபி ஆயிரத்தி எட்நூத்தி எண்பத்தி மூணாம் காலகட்டத்தில் சென்னையை ஆண்டு வந்த சென்னப்ப நாயக்கர் மற்றும் நக்கன நாயக்கரால் புதுப்பிக்கப்பட்டது. மலைக்கோவிலுக்கு செல்வதற்கான நுழைவாயில் சுமார் முப்பது படிக்கட்டுகளை கடந்து மேலேறினால் திருக்கோயிலை தரிசனம் செய்யலாம். கோட்டை வடிவில் கட்டப்பட்டிருக்கும் கோயிலின் அமைப்பு வித்தியாசமாக உள்ளது. முதலில் இருப்பது தாயினும் நல்லாள் சன்னதி. கிழக்கு நோக்கி அருளும் இறைவனை நந்தியம்பெருமான் கல்லால் அமைக்கப்பட்டுள்ள பலகணி வழியாக தரிசனம் செய்து கொண்டிருக்கிறார். இறைவனின் இடப்பாகம் அமர்ந்து உலக மக்களுக்கு அருள் புரியும் அன்னை இத்தலத்தில் தாயினும் நல்லாள் என்ற திருப்பெயரோடு அருள் புரிகிறாள். இறைவனை தரிசிக்க தென்புற வாயில் வழியாகத்தான் செல்ல வேண்டும். முதலில் வெளிப்புறம் இருக்கும் திருச்சுற்றை தரிசனம் செய்வோம். சிறிய கற்குன்றின் மேல் அமைக்கப்பட்டிருக்கும் இத்திருக்கோயில் கற்குன்றை அதிகம் சேதாரம் செய்யாமல் கட்டப்பட்டிருப்பது வியப்புக்குரியது.
கருவறை விமானம் கிட்டத்தட்ட பல்லவர் கால அமைப்பில் கட்டப்பட்டிருப்பதும் அதிசயமான ஒன்று. இந்த மலையை ஒட்டி அமைந்திருக்கும் பகுதிகள். சோழர் காலத்திய கல்வெட்டுக்கள் இன்றும் நாம் எளிதில் படிக்கும் வண்ணம் இருப்பது வியப்புக்குரிய ஒன்று. சூரனை வெற்றி கொண்டு தேவயானையை மணந்த ஆறுமுகப் பெருமான் இங்கு தனி சன்னதியில் அருள் புரிகிறார். முருகப்பெருமானின் சன்னதியை ஒட்டி வற்றாத ஒரு அதிசய சுனை அமைந்துள்ளது. இத்தலத்தின் புராண கதை இந்த சுனையை சம்பந்தப்படுத்தியே அமைந்துள்ளது. ஒரு மகா சிவராத்திரி நாளில் நாரதர் தேவலோகத்தில் உள்ள ரிஷிகளிடம் பூலோகத்தில் ஒரே ஒரு முறை பூக்கும் தேவ அர்க்கவல்லி என்ற மலரினால் சிவபெருமானை பூசித்தால் உலகில் உள்ள எல்லா மலர்களையும் கொண்டு பூசித்த பலன் கிடைக்கும் என்று சொன்னார். இதனை கேட்ட பிருகு மகரிஷி அம்மலரை காண பூ உலகில் பல இடங்களில் தேடி அலைந்தார். இறை திருவருள் வழிகாட்ட பிருகு முனிவர் இறுதியாக திருத்தியமலையை வந்தடைந்தார். அதே சமயம் திருத்தியமலையில் அப்போது மாமுனிவர் அகத்தியர் அவரது துணைவியாருடன் மலையை சுற்றி வலம் வந்து கொண்டிருந்தார்கள். மூவரும் அர்க்கவல்லி மலரின் சிறப்பை உணர்ந்து அர்க்கவல்லி மலர் பூக்கும் சமயம் இந்த சுனைக்கு வந்தனர். மூவரும் மலரின் பிம்பத்தை அந்த சுனையில் பார்த்து கொண்டிருக்கும் அதே நேரத்தில் சுனையில் தோன்றிய தேவ அர்க்கவல்லி பூ மெல்ல நகர்ந்து போய் தானாகவே இறைவனின் சிரசில் அமர்ந்தது. அந்த அரிய காட்சியைக் கண்ட பிருகுமுனிவர் ஆனந்த கூத்தாடினார். அப்போது சிவபெருமான் தேவ அர்க்கவல்லி பூவை சூடிக்கொண்டு அகத்தியருக்கும் பிருகுமுனிவருக்கும் காட்சியளித்தார். தென்புற வாயில் வழியே உள்ளே நுழைந்தால் கருவறையின் முன்மண்டபம். திருத்தியமலையின் சிறப்பை கூறும் பேனர்.
கருவறையின் இடதுபுறம் கணபதி அருள் புரிகிறார். ஒரே ஒரு பூவிற்காக இத்தலத்தை விரும்பி அருள் புரியும் இறைவன் ஏக புஷ்ப பிரியநாதர் என்ற திருப்பெயரோடு அருள் புரிகிறார். இறைவனின் அருட்காட்சி. ஒரு பூவிற்காகவா இறைவன் இங்கு குடியிருப்பார்? இல்லை இல்லை, உலக மக்களின் நன்மைக்காக இதை ஒரு சாக்காக வைத்துக்கொண்டு இங்கு அருள் புரிகிறார் என்றுதான் எனக்கு தோன்றுகிறது. கருவறையை ஒட்டி அமைந்திருக்கும் திருச்சுற்றில் தென்முகக் கடவுளாம் ஆலமர் செல்வர் தனது இடது பாதம் தெரியும் அற்புத திருக்கோலத்தில் இங்கு அருள் புரிகிறார். தம்பதியரின் ஒற்றுமையை உணர்த்தும் உமா மகேஸ்வரர் திருக்கோலத்தில் இறைவனும் இறைவியும் நமக்கு அருள் புரிகிறார்கள். கருவறையின் பின்புறத் தோற்றம். மகாலட்சுமி சன்னதி, ஈஸ்வர பட்டம் பெற்ற சண்டேஸ்வர நாயனாரின் சன்னதி, காசி விசாலாட்சி உடனுறை காசி விஸ்வநாதர் சன்னதி, கோயில் பாதுகாவலரான பைரவர் சன்னதி. ஆன்மீக அன்பர்களுக்கான வழிகாட்டி இது. திருத்திய மலையைச் சுற்றி மேலும் இரு தேவார தலங்களும் இரண்டு தேவார வைப்புத்தலங்களும் ஆக நான்கு தலங்கள் அமைந்துள்ளது. ஒன்று என்ற எண் குறிப்பிடப்படும் கோயில் திரு ஞானசம்பந்தரின் பாடல் பெற்ற தேவார தலமான திருப்பாச்சலாசிராமம் எனப்படும் திருவாசி. இரண்டாவது கோயில் கேதார்நாத்திற்கு அடுத்து சுயம்பு நந்தி காட்சி தரும் ஒரே கோயிலான தேவார வைப்புத்தலம் திண்ணக்கோணம். மூன்றாவது கோயில் thiruthiyamalai. நான்காவது கோயில் தேவார வைப்புத்தலமான ராவணன் வழிபட்ட திருத்தலையூர். ஐந்தாவது கோயில் திருமண தடையை நீக்கும் பரிகாரத்தலமான திருப்பைஞ்சீலி. இது மூவரின் தேவாரம் பெற்ற தலம். இறைவனின் திருவருள் உங்கள் வாழ்வில் வளம் சேர்க்கட்டும்.